சொன்னாங்க வீட்டு வேலைகள்லாம் அதிகம், நாங்க பலகாரம் செய்யறோம், அது ஒரு மாசத்துக்கு முன்னாடியே செய்த பலகாரம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க சொல்றாங்க. அப்புறம் எருமை மாடு, ஆண்கள் எருமை மாடுன்னு சொல்றாங்க. எருமை துண்டு எடுத்து, இப்ப எந்த பெண்கள் எந்த வீட்டுல துண்டு எடுத்து கொடுக்குறாங்க?
அவங்க சொன்னது கரெக்டு தான் நினைக்கிறேன்.
எங்க கொடுக்குறாங்க?
இல்லைங்க ஐயா, அவங்க சொன்னது எருமை உடனே எதை சொன்னாலும் பொறுமையா தாங்கி பெருமையா சொல்லிக்கிறாங்க.
ஆஹ் அதுதான் அதுதான் பொறுமையா இருக்கிறதால அவன் எருமை வச்சிருக்காங்க, அவ்வளவுதான், தாண்டத்துல இல்ல. ஒண்ணு. ரெண்டாவது, துணிக்கடைகள்ல போனாக்கா ஆஹ் இவங்க பத்தாயிரம் புடவை எடுக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. வெளியே உட்கார இவங்க இவங்க கூட உள்ள போக முடியாது துணி கடைக்குள்ள. இவங்க அவ்வளவு நேரம் எல்லாத்தையும் எல்லா ரேகுலர்கள் எல்லாம் வலிச்சு போடுவாங்க உள்ள. வலிச்சு போட்டு எதனால ஒண்ணுதான் சூஸ் பண்ணுவாங்க. அப்ப அவ்வளவு நேரத்துக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? வெளியே தான் உட்காரணும் இல்லைங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, நகை வாங்கி வைக்கிறேன், சேமிச்சு வைக்கிறேன். சேமிப்பு எதுக்கு சார்? இல்லாத